ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஹாப்பியான ஒரு குட்டி vlog தான் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். கோயம்புத்தூருக்கு ஒரு பிரைடல் மேக்கப்புக்காக போயிட்டுருக்கோம். போகும்போதே ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபோட்டோ எடுத்து ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்புறது, அவங்கள வந்து ஒரு குட்டியாக வெறுப்பு ஏற்றும் போது ஒரு குட்டி சந்தோஷம் தான் அதில். ஸோ அதனால் எல்லா விஷயத்தையும் உடனுக்குடன் அவங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுல ஒரு குட்டியான சந்தோஷங்க. ஒரு பிரைடல் மேக்கப் இருக்குது அப்படின்றதுனால நாங்கள் வந்து சனிக்கிழமையே கிளம்பிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை காலைல கல்யாணம். ஸோ சனிக்கிழமை 3:15 மணிக்கு கிளம்பி நைட்டு வந்து 9:30க்கெலாம் போயிட்டோம். போனோடனே ஒரு குட்டி பசி, அதனால் ஒரு தோசை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு போயிட்டோம். சூப்பராக இருந்ததுங்க. ரூமெல்லாம் நல்லா இருந்தது. 2 காட்டேஜ் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. வெளிச்சம் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ப்ரைடல் மேக்கப்னால் வெளிச்சம் தான் அதிகமாக இருக்கணும். காலையில் கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமாகவே இருந்தது மேக்கப்லாம் பண்ணுறதுக்கு. வெளிச்சம் பத்தாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இருந்தாலுமே ரொம்ப அழகாக நாங்கள் வந்து ஒரு 1.5 மணி நேரத்துலேயே மேக்கப்லாம் சூப்பராக முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிரேட் எஸ்கேப் ஆகிடலாம், ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வரலாம்னு நினச்சோம். ஆனால் எங்களையும் பிடிச்சி போட்டு போயிட்டாங்க கோவிலுக்கு. கோவிலில் தான் கல்யாணம் நடந்தது, நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ தூரம் வந்துட்டு நீங்கள் கல்யாணம் அட்டன் பண்ணாமல் போனால் எப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கே நிறைய சுற்றி மரங்கள் எல்லாமே இருந்தது. நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கார்டன் மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் இருந்தது. எத்தனை வகையான ஃப்ளவர்ஸை பார்த்தாலும் எப்போவுமே நம்மளுக்கு அந்த பூவை பார்த்தாலே ஒரு தனி அழகு, ஒரு மகிழ்ச்சி தான். அதுக்கு இடையிலையும் ஃபோட்டோ எடுக்கலனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட மேமும் சேர்ந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அதையும் ஃப்ரெண்ட்ஸுக்கு உடனுக்குடன் ஷேர் பண்ணி அதில் ஒரு குட்டி ஹாப்பினஸ்ஸை நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டோம். அங்கேருந்துனாச்சும் எஸ்கேப் ஆகிடலாம் கோவிலேருந்துன்னு பார்த்தோம். இருந்தாலும் அவங்க விடவே இல்லைங்க. எப்பவுமே ஒரு ப்ரைடுக்கு நம்ம போகும்போது மேக்கப் முடிச்சுட்டு வந்துடுவோம், அதுதான் நம்மளோட வேலையாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, அது எப்படி நீங்கள் போவீங்க? எங்களுக்கு ஈவினிங் 3:15க்கு தான் வந்து எங்களுக்கு வந்து ரிட்டன் ட்ரெயின். ஸோ அதனால் நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு தான் போகணுன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. செம்மையாக இருந்ததுங்க. நம்ம வீடு வந்து ஒரே லைனில் ஈக்குவலாக அவ்வளோ அழகாக சூப்பராக கட்டியிருக்காங்க. வீடை சுற்றி ஃபுல்லாக மரம், செடி, மருதாணி மரம், கருவேப்பிலை செடியெலாம் பார்த்தீங்கன்னா வெளியிலையும் பேக் சைட்லேயும் நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மாடுங்கள்லாம் நம்ம ரொம்ப கிராமத்தில் அப்போ பார்த்துருப்போம். இப்போல்லாம் இந்த மாதிரி பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சுட்டு ஒரு சவுண்டு கேட்டுது. என்ன சத்தம்னு பார்த்தா இந்த மயில் தாங்க. அதை வீடியோவே எங்களால் எடுக்க முடியல. சுற்றி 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 பார்த்தாலும் எப்படியோ அதை முடித்து அதை எடுத்து விட்டுட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, லஞ்சு சாப்பிட்டு தான் நீங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லஞ்சு வேறு லெவலில் இருந்ததுங்க. குல்கண்டு அப்படி சொல்லுவாங்க ரோஜாப்பூவில், அதில் தான் ஸ்வீட் வச்சுருந்தாங்க. அந்த ரோஜாப்பூ அப்படியே அதில் வச்சுருக்காங்க. அதில் எதுவுமே இல்லாமல் வெறும் ரோஜாப்பூ காய வச்சு அதில் வச்சுருக்காங்க. அந்த ஸ்வீட் அவ்வளோ நல்லா இருந்தது. மாம்பழ பாயாசம் அங்கே ஃபுல்லாக மாம்பழம் நிறைய இருக்குது. ஸோ அங்கேயே எல்லாமே ஒரு நாள் ஃபுல்லாக முடிச்சுட்டு அங்கே வந்து ட்ரெயினில் கிளம்பிட்டோங்க. 3:15க்கு ட்ரெயின் ஏறி நைட்டு வந்து நாங்கள் ஒரு 10:30க்கு தான் வந்து சேர்ந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரீட் கடையில் போயிட்டு சூப்பராக வந்து தோசை, போட்டி இதெல்லாம் என்ஜாய் பண்ணி ஜாலியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 11 ஓ கிளாக் ஆகிடுச்சிங்க நாங்கள் வீட்டுக்கு வரதுக்கு. சரி, இந்த ஹாப்பியான விலாகை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.